ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பதினாறு கலைகள் சம்பூர்ணமாக அல்லது முழுமையானவர்களாக ஆவதற்கு எந்த ஒரு முயற்சியை கண்டிப்பாக செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த அளவிற்கு முடியுமோ தங்களை ஆத்மான்னு புரிந்து கொள்ளுங்கள். அன்பு கடல் பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் முழுமையானவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஞானம் மிகவும் சகஜமாகும். ஆனால் பதினாறு கலைகள் சம்பூர்ணமானவர்களாக ஆவதற்கு நினைவின் மூலம் ஆத்மாவை கரை குறை ஏதுமில்லாமல் ஆக்க வேண்டும். ஆத்மா என்று புரிந்து கொள்வதன் மூலம் இனிமையானவர்களாக ஆகிவிடுவீர்கள். அனைத்து பிரச்சனைகளும் முடிந்துவிடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவின் நினைவு நமக்கு எதை கொடுக்கின்றது, எப்படிப்பட்டவர்களாக ஆக்குகின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நமக்கு அதிக ஞானம் இருக்கின்றது என்ற கர்வத்தில் வராதிங்கிறாங்க பாபா. முக்கியமான விஷயம் நினைவாகும். நினைவுதான் அன்பை கொடுக்கின்றது, மிகவும் இனிமையானவர்களாக ஆக்குகின்றது. மிகவும் அன்பானவர்களாக ஆக விரும்புகிறீர்கள் என்றால், உயர்ந்த பதவி அடைய விரும்புகிறீர்கள் என்றால் முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. இல்லை என்றால் அதிகம் பச்சாதாபப்படுவீர்கள். ஏனென்றால் பாபாவின் நினைவில் இருப்பதற்கு இயலாமல் நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. களைப்படைந்து விடுறாங்க எனும்போது விட்டு விடுறாங்க. ஒன்று ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு அதிக முயற்சி செய்யுங்க. இல்லை என்றால் மிகவும் குறைந்த பதவியை அடைந்து விடுவீர்கள். அந்தளவிற்கு இனிமையாக ஒரு பொழுதும் ஆக மாட்டீர்கள். மிக குறைந்த குழந்தைகள் தான் அன்பால் கவரப்படுறாங்க. ஏனென்றால் நினைவில் இருக்கிறாங்க. பாபாவினுடைய நினைவு மட்டும்தான் வேண்டும். எந்த அளவிற்கு நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு இனிமையானவர்களாக ஆவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் மீது களங்கம் சுமத்தவில்லை, யார் மீதெல்லாம் களங்கம் சுமத்தி இருக்கின்றார்கள் என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த லக்ஷ்மி நாராயணன் கூட முற்பிறவியில் அதிகம் நினைவு செய்தாங்க. நினைவின் மூலம் இனிமையானவர்களாக ஆகியிருக்கிறாங்க. சத்யுகம் சூரிய வம்சத்தினர் முதல் நம்பர், சந்திர வம்சத்தவர் இரண்டாவது இடத்தில் வந்து விட்டார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் மிகவும் பிரியமானவர்களாக இருக்கின்றார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய முகம் மற்றும் ராமர் சீதையின் முகத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இந்த லக்ஷ்மி நாராயணன் மீது ஒரு பொழுதும் யாரும் களங்கம் சுமத்தவில்லை. கிருஷ்ணரின் மீது தவறுதலாக களங்கம் சுமத்தி இருக்கின்றார்கள். ராமர் சீதையின் மீதும் சுமத்தி இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குல ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய வீட்டில் இருக்கிறோம் என்றால் நாம் சதோ பிரதானமாக இருக்கிறோம். பிறகு இங்கே வந்து பிறவி எடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் எத்தனை எத்தனை பிறவிகள் எடுக்கின்றார்கள். கடைசியில் தமோ பிரதானமாக ஆகிறார்கள். உலகத்தின் அந்த சுயமரியாதை குறைந்து கொண்டே செல்லுகின்றது.
புதிய கட்டிடம், அதாவது வீடு இருக்கின்றது என்றால் அதில் எவ்வளவு சுகம் கிடைக்கின்றது. பிறகு அதில் குறைகள் ஏற்படும் பொழுதுதான் கலைகள் குறைகின்றது. குழந்தைங்களாகிய நீங்கள் முழுமையான உலகத்திற்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்றால் குறை இல்லாதவர்களாக ஆக வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. வெறும் ஞானம் முழுமை என்று சொல்ல முடியாது. ஆத்மாவை முழுமையானதாக ஆக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதில் குழப்பம் அடையக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது குழந்தைங்களாகிய நீங்கள் பாபாவோடு முழுமையாக புத்தியின் தொடர்பை ஈடுபடுத்த வேண்டும். இதில் குழப்பமடையக்கூடாது. வெளிநாட்டிற்கு எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் உறுதியாக வையுங்கள். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபா அன்பு கடலாக இருக்கின்றார். இந்த மகிமை எந்த மனிதனுடையதும் இல்லை. ஆத்மா தன்னுடைய தந்தையின் மகிமையை பாடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் முழுமையானவர்கள் என்று சொல்ல முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் என்னவாக ஆகின்றோம் என்று சிந்தனை செய்து பாருங்கங்கிறாங்க பாபா. சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். அது வைரத்திற்கு ஒப்பான பிறவியாகும். இப்போது சோழியை போன்ற பிறவியாகும். இப்போது பாபா நினைவில் இருப்பதற்காக குறிப்பால் சைகை உணர்த்துகின்றார். எங்களை வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குங்கள் என்று தான் நீங்கள் அழைக்கிறீங்க. சத்யுகத்தில் முழுமையாக விகாரமற்றவர்களாக இருக்கின்றீர்கள். ராமர் சீதையை கூட முழுமையானவர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் இரண்டாம் இடத்திற்கு சென்று விட்டார்கள். நினைவு யாத்திரையில் தேர்ச்சி பெறவில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வார்த்தை சத்யுகத்தில் இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உலகத்தில் மனிதர்கள் எவ்வளவு சண்டையிட்டு கொள்கிறாங்க, வாழ்க்கையே விஷம் போலாக்கி கொள்கிறார்கள். இந்த வார்த்தை சத்யுகத்தில் இருக்காதுங்கிறாங்க பாபா. இன்னும் போக போக இங்கே மனிதர்களின் வாழ்க்கை இன்னும் விஷமாகி கொண்டே செல்லும். இது விஷக்கடலாகும். அனைவரும் மோசமான நரகத்தில் இருக்கிறார்கள். மிகவும் அசுத்தம் இருக்கிறது. நாளுக்கு நாள் அசுத்தம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதனை அசுத்தமான உலகம் என்று சொல்லப்படுகின்றது. ஒருவர் மற்றவர்களுக்கு துக்கம்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் தேக அபிமானம் எனும் பூதம் இருக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கே ஒவ்வொரு பொருளிலிருந்தும் எதை எடுத்து விடுகின்றார்கள் என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அங்கே வைரங்களால் ஆன மாளிகைகள் இருக்குது, அனைத்து விதமான பொருட்களும் இருக்கின்றன. இங்கே அனைத்தும் கலப்பட பொருட்களாக இருக்குது. குருமார்களின் உணவை பாருங்கள், அனைத்திலிருந்தும் சாரத்தை எடுத்துவிட்டு மீதமுள்ளதை கொடுத்து விடுகின்றார்கள். பசுவிற்கு சரியான உணவு கூட கிடைப்பதில்லை. கிருஷ்ணருடைய பசுக்களை பாருங்கள், எவ்வளவு முதல் தரமானதாக காட்டுகின்றார்கள். சத்யுகத்தில் பசுக்கள் அப்படி இருக்கும், கேட்கவே கேட்காதீர்கள். பார்க்கும் பொழுதே சந்தோஷம் வந்துவிடுகிறது.
இங்கே ஒவ்வொரு பொருளிலிருந்தும் சாரத்தை எடுத்து விடுகிறார்கள். இது மிகவும் மோசமான அசுத்தமான உலகமாக இருக்கிறது. நீங்கள் இதில் மனதை ஈடுபடுத்தக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. இங்கு யாருக்கு மரியாதை இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் எவ்வளவு விகாரிகளாக ஆகிவிட்டீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. சண்டையில் ஒருவர் மற்றவரை கொலை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அணுகுண்டுகளை உருவாக்குபவர்களுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கின்றது. இதன் மூலம் அனைவருடைய விநாசம் நடந்து விடுகின்றது. இன்றைய மனிதர்கள் என்னவாக இருக்கிறார்கள், நாளைய மனிதர்கள் என்னவாக இருப்பார்கள் என்று பாபா அமர்ந்து சொல்லுகின்றார். இப்போது நீங்கள் இடையில் இருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், நாம் யாருடைய கையை பிடிக்க வேண்டும், இல்லை என்றால் மாயை இழுத்து கொள்ளும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்தியமான சேர்க்கை உயர்த்தும், மோசமான சேர்க்கை தாழ்த்தும். நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆவதற்காக பாபாவின் கையை பிடிக்கின்றீர்கள். யாராவது நீந்த கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் கற்றுக் கொடுப்பவரின் கையை பிடிக்க வேண்டி இருக்கின்றது. இல்லை என்றால் தடுமாற்றம் வந்துவிடும். இதிலும் கூட கையை பிடிக்க வேண்டும், இல்லை என்றால் மாயை இழுத்து கொள்ளுகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், பாபா நம்மை எப்படிப்பட்ட தானம் செய்பவராக மாற்றுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் அனைவரும் தானம் செய்யதான் வேண்டும்ங்கிறாங்க, செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. தீர்த்த யாத்திரை செல்லும் பொழுது வழிகாட்டிகளுக்கு தானம் கொடுக்குறாங்க. பிடி அவளையாவது கண்டிப்பாக தானம் செய்வார்கள். அவை அனைத்தையும் பக்தி மார்க்கத்தில் நடந்து வருகிறது. இப்போது பாபா நம்மை இரட்டை தானம் செய்பவராக மாத்துறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை பார்த்தால் வெறுப்பு வருகின்றது, அதில் எவ்வளவு கர்ம சுமை இருக்கின்றதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, மூன்றடி நிலத்தில் நீங்கள் இந்த ஈஸ்வரிய பல்கலைக்கழகத்தை, ஈஸ்வரிய மருத்துவமனையை திறங்கள்ங்கிறாங்க பாபா. இதில் மனிதர்கள் வந்து இருபத்தோரு பிறவிகளுக்கு ஆரோக்கியம் அடைவார்கள். இங்கே எப்படி எப்படிப்பட்ட வியாதிகள்லாம் இருக்குது, வியாதியில் எவ்வளவு நாற்றமாகி விடுகிறது. மருத்துவமனையை பாருங்கள், வெறுப்பு வருகிறது, எவ்வளவு கர்மச்சுமை இருக்கிறது. இந்த துக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கு பாபா கூறுகின்றார், நினைவு மட்டும் செய்யுங்கள், வேறு எந்த கஷ்டமும் உங்களுக்கு கொடுப்பதில்லை. குழந்தைகள் நிறைய கஷ்டத்தை பார்த்துள்ளார்கள் என்பதை பாபா தெரிஞ்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. விகார மனிதர்களின் ஆயுளை பற்றியும் நீர்விகார தேவதைகளின் ஆயுளை பற்றியும் பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, விகார மனிதர்களின் முகமே மாறிவிடுது, ஒரேடியாக பிணம் போல ஆகிவிடுறாங்க. குடிக்காரனால் எப்படி குடிக்காமல் இருக்க முடியறதில்லை. சாராயத்தின் மூலம் அதிகம் போதை ஏறுகின்றது, ஆனால் அல்ப காலத்திற்கானதாகும். இதனால் விகார மனிதர்களின் ஆயுள் எவ்வளவு குறைந்து விடுகின்றது. நீர்விகார தேவதைகளின் ஆயுள் சராசரியாக நூற்றி இருபத்தைந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இருக்கின்றது. எப்பொழுதும் ஆரோக்கியமானவர்களாக ஆனீர்கள் என்றால் ஆயுளும் கூட அதிகரிக்கும் இல்லையா? நோயற்ற சரீரமாக ஆகிவிடுகின்றது. பாபா அழிவற்ற மருத்துவர்னு சொல்லப்படுறாருன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யார் யாரை பற்றியும் கவலைப்படவில்லைன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த பிரம்மா பாபா யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. எவ்வளவு திட்டுகளை வாங்கினார், மனதிலும் வைக்கவில்லை, புத்தியிலும் வைக்கவில்லை. அவர் வழியில் போகும்போது பிராமணனாக மாட்டிக்கொண்டார். பாபா பிராமணனாக மாற்றினார் என்றால் திட்டு வாங்க ஆரம்பித்து விட்டார். பஞ்சாயத்து முழுவதும் ஒரு பக்கம், தாதா மறுபக்கம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று முழு சிந்தி மக்களும் பஞ்சாயத்து கேட்டதை பற்றி பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது வீட்டில் ஒருவருக்கொருவர் சண்டை நடக்கின்றதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். இப்போது தூய்மையாகுங்கள் மற்றும் தந்தையை நினைவு செய்யுங்கள்னு சொல்கிறாங்க. நான் தூய்மையாக ஆவேன்னு மனைவி சொல்லுவார், கணவன் நான் ஆக மாட்டேன் என்று சொல்லுவார். ஒன்று அன்னப்பறவையாகவும் மற்றொன்று கொக்காகவும் ஆகிவிடுகிறது. பாபா வந்து ஞான ரத்தினங்களை எடுக்கக்கூடிய அன்னங்களாக மாற்றுகின்றார். ஆனால் ஒன்று ஆகின்றது மற்றொன்று ஆவதில்லை எனும் பொழுது சண்டை நடக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஆரம்பத்தில் வந்தவர்கள் எப்படி இருந்தார்கள், இப்பொழுது அது கடினம் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஆரம்பத்தில் அதிக சக்தி இருந்தது, இப்போது அந்தளவுக்கு தைரியம் யாரிடத்திலும் இல்லை. நாங்கள் வாரிசு என்று சொல்லுகிறார்கள், ஆனால் வாரிசாகும் விஷயமே வேறாகும். ஆரம்பத்தில் அதிசயமாக இருந்தது. பெரிய பெரிய வீட்டை சேர்ந்தவர்கள் உடனே விட்டுவிட்டு ஆஸ்தியை பெற வந்துவிட்டார்கள். எனவே அவர்கள் தகுதியானவர்களாக ஆகிவிட்டார்கள். முதலில் வந்தவர்கள் அதிசயத்தை செய்தார்கள். இப்போது அப்படிப்பட்டவர்கள் குறைவானவர்களே வருவார்கள். உலகாய மனித மரியாதைகள் அதிகம் இருக்கின்றது. யார் ஆரம்பத்தில் வந்தார்களோ அவர்கள் அதிக தைரியத்தை காட்டினார்கள். இப்போது அப்படி தைரியம் வைப்பது மிகவும் கடினமாகும். ஏழைகள் வைக்க முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் மனதால் உயர்வதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் தங்களை நல்லவர்கள் என்று புரிந்து கொள்க கொள்கிறார்களோ அவர்களின் மூலம் கூட பாவ கர்மங்கள் நடந்து விடுதுங்கிறாங்க பாபா. ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். புரிய வைப்பது நன்றாக இருக்கின்றது. ஆனால் யோகம் இல்லை, மனதால் உயர்வதில்லை, நினைவிலேயே இருப்பதில்லை எனும்போது மனதிலும் உயர்வதில்லை, இடம்பெறுவதில்லைங்கிறாங்க பாபா. தனது நினைவின் மூலம்தான் தந்தையின் நினைவு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது நாம் சொர்க்கத்தின் காட்சிகள் எனும் அல்வா சாப்பிடுவோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆரம்பத்தில் உடனே பலியாயிட்டாங்க. இப்போது பலியாவது குறைந்த விஷயம் ஒன்றும் கிடையாது. முக்கியமான விஷயம் நினைவாகும். அப்பொழுதுதான் குஷியின் அளவு அதிகரிக்கும். எந்தளவிற்கு கலைகள் குறைந்து கொண்டே சென்றதோ அந்த அளவிற்கு துக்கம் அதிகரித்து கொண்டே சென்றது. இப்போது எந்த அளவிற்கு கலைகள் அதிகரிக்குமோ அந்த அளவிற்கு குஷியின் அளவு அதிகரிக்கும்.
அதிகமாக நினைவு செய்பவர்களுக்கு என்ன பதவி கிடைக்கின்றது என்பது போன்ற அனைத்து கா அனைத்தும் கடைசியில் உங்களுக்கு காட்சியாக தெரியும். கடைசியாக நிறைய காட்சிகள் ஏற்படும். எப்போது விநாசம் நடக்குமோ அப்போது நீங்கள் சொர்க்கத்தின் காட்சிகள் எனும் அல்வா சாப்பிடுவீர்கள். நினைவை அதிகரிங்கள்னு பாபா அடிக்கடி புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. எந்த பாயிண்டை நல்ல விதத்தில் தாரணை செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவின் நினைவினால் தான் பாவங்கள் அழியுது. இரவும் பகலும் முயற்சி செய்யணும். பிறகு கர்மேந்திரியங்கள் சஞ்சலம் நின்றுவிடும். இதில் அதிக உழைப்பு இருக்கின்றது. நிறைய பேருடைய நினைவின் சார்ட் இருப்பதே இல்லை. அப்படி என்றால் அடித்தளமே இல்லை. எவ்வளவு முடியுமோ எப்படியாவது நினைவு செய்ய வேண்டும். அப்போதுதான் சதோ பிரதானமாக பதினாறு கலை முழுமையானவர்களாக ஆவீர்கள். தூய்மையின் கூடவே நினைவு யாத்திரையும் வேண்டும். தூய்மையாக இருப்பதன் மூலம்தான் நினைவில் இருக்க முடியும். இந்த பாயிண்டை நல்ல விதத்தில் தாரணை செய்ய வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த உணர்வு மூலம் சேவையில் வெற்றி அடையக்கூடிய சிரேஷ்ட சேவாதாரியாக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நிமித்த உணர்வானது சேவையில் தானாகவே வெற்றியை கொடுக்கின்றது. நிமித்த உணர்வு இல்லை என்றால் வெற்றி இல்லை. சிரேஷ்ட சேவாதாரி என்றால் ஒவ்வொரு அடியும் தந்தையின் அடி மீது வைக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு அடியும் சிரேஷ்ட வழிப்படி சிரேஷ்டமாக ஆக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். எந்தளவு சேவையில் சுயத்தில் வீணானது சமாப்தியாகி விடுகின்றதோ அந்தளவு சக்திசாலி ஆகின்றார்கள். மேலும் சக்திசாலி ஆத்மா ஒவ்வொரு அடியிலும் வெற்றி அடைகிறார்கள். யார் சுயம் எனும் சதா ஊக்கம் உற்சாகத்தில் இருக்கின்றார்களோ மற்றும் பிறருக்கும் கூட ஊக்கம் உற்சாகம் கொடுக்கிறார்களோ அவர்களே சிரேஷ்ட சேவாதாரியா ஆவாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது பரிசு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஈஸ்வரிய சேவையில் சுயத்தை ஆஃபர் அதாவது விருப்பமுடன் ஈடுபடுத்துதல் செய்தீர்கள் என்றால் பரிசு கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தந்தை நம்மை எந்த களஞ்சியத்திற்கு எஜமானன் ஆக்கி விடுகின்றேன் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த பரமாத்மா அன்பின் கயிறானது தூர தூரத்தில் இருக்கும் ஈர்த்து கொண்டு இருப்பவர்களையும் ஈர்த்து கொண்டு வருகின்றது. அது அப்பேற்பட்ட சுகமயமான அன்பு ஆகும். இந்த அன்பில் ஒரு வினாடி எனும் மூழ்கி விட்டீர்கள் என்றால் அநேக துக்கங்களை மறந்து விடுவீர்கள் மற்றும் சதா காலத்திற்கும் சுகத்தின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருப்பீர்கள். தந்தைக்கு குழந்தைங்களாகிய உங்கள் மீது அன்பு இருக்கின்றது. அது வாழ்க்கைக்கு தேவையான சுகம், சாந்தி போன்ற அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்து விடுகின்றது. தந்தை சுகம் மட்டும் கொடுக்கவில்லை, ஆனால் சுகத்தின் களஞ்சியத்திற்கு எஜமானனாகவே ஆக்கி விடுகிறேன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.